பார்வதியும் கொலு வைப்பது நல்ல விஷயமென விஜயாவுக்கு எடுத்துக் கூறுகிறார். விஜயாவுக்கு சாப்பாடு கொடுக்க வந்த மீனா, அறையினுள் நடனம் பயிலும் காதல் ஜோடிகள் நெருக்கமாக இருப்பதை பார்த்துவிடுகிறார். இந்த விஷயத்தை விஜயாவிடம் சொல்வதற்கு முன்பே, காதல் ஜோடிகள் மீனா தப்பாக எங்களை நினைத்துவிட்டதாகவும் எங்களை திட்டியதாகவும் போட்டுக் கொடுக்கிறார்கள். வழக்கம் போல மீனாவை திட்டி அனுப்பிவிடுகிறார் விஜயா. முத்துவும் மீனாவும் கொலு பொம்மைகளை பிரித்து வைத்துக் கொண்டிருக்கின்றனர். வந்து பேசும் மனோஜை மூக்கை உடைக்கும் விதமாக பேசிவிடுகிறார் முத்து. அறையினுள் சென்றுவிடும் மனோஜும் ரோகிணியும் கொலு நிகழ்ச்சி பற்றி பேசிக்கொண்டனர். 9 நாட்களுக்கு 9 ட்ரெஸ் வாங்க வேண்டுமென கூறுகிறார் ரோகிணி. அதனால் ஷாப்பிங் போகலாம் என்று மனோஜை கேட்கிறார். கொலு வைப்பதற்காக 5000 ரூபாய் கேட்கிறார் முத்து. மனோஜ் தர மறுக்கும் போது ரோகிணி தர சம்மதிக்கிறார். முதலாளியின் மகளுடன் பேசுவது ஸ்ருதியின் அம்மா ஏற்கெனவே போட்டுக் கொடுத்திருப்பதால் கடுப்பில் இருக்கும் ஸ்ருதி ரவியிடம் சண்டை பிடித்துக் கொண்டிருப்பார். இவர்களின் அறைக்குள் வருகிறார்கள் முத்துவும் மீனாவும். இவர்கள் கொலுவிற்கு பணம் தர சம்மதிப்பார்கள். ரவியிடம் கோவத்தில் இருப்பதால் என்னுடைய பங்கு என 2500 எடுத்துக் கொடுப்பார் ஸ்ருதி. இவங்க தான் சரியான ஜோடி என புகழ்ந்து தள்ளுவார் முத்து. கொலு பொம்மைகளை எந்த வரிசையில் அடுக்க வேண்டுமென்ற முறையை மீனா சொல்ல ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருப்பார் ஸ்ருதி. கொலு எப்படி வைக்க வேண்டுமென்று மீனா சொல்வதை ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஸ்ருதி. நாம் செய்யும் வேலை நமக்கு என்ன திறமை இருக்குன்னு சொல்லிடும் என்று ஸ்ருதியும் முத்துவும் மீனாவை பாராட்டிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது அண்ணாமலையும் விஜயாவும் ஹாலுக்கு வருகிறார்கள். உடனடியாக மீனாவும் ஸ்ருதியும் சண்டை போடுவது போல பேச ஆரம்பிக்கிறார்கள். மீனா கொலு பொம்மையை கையில் எடுக்கிறார். இந்த பொம்மையில் இருப்பது போல சிருங்கார ரசம் போசில்தான் அந்த காதல் ஜோடிகள் கட்டிப்பிடித்திருந்ததாகவும் இதை சொன்னதற்காகத்தான் விஜயாவிடம் திட்டு வாங்கியதாகவும் முத்துவிடம் கூறுகிறார் மீனா. மீனாவுக்கு கலையை ரசிக்க தெரியவில்லை என்று மனோஜ் ரோகிணியும் விஜயாவுடன் சேர்ந்து கொள்கிறார்கள். இந்த சிருங்கார ரசம் போஸ் போல நீங்க செய்து காட்டுங்க என்று முத்து கூறுகிறார். சிருங்கார ரசம் என்பது வேறு, அந்த காதல் ஜோடிகள் நெஜத்திலும் நெருக்கமாக இருந்ததாக முத்து கூறுகிறார். இருந்தாலும் விஜயா தன்னுடைய ஸ்டூடெண்டுகளை விட்டுக் கொடுக்கவில்லை. மனோஜின் கடைக்கு வரும் கஸ்டமர் பல லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு லாட்டரி விழுந்ததும் வாங்குவதாக கூறுகிறார். இதனால் செம டென்ஷன் ஆகிவிடுகிறார் மனோஜ். வரும் நபர் உங்களுக்கு லெட்டர் கொடுக்கும் நபர் இந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கிறார் என முகவரியை கூறுகிறார். மனோஜும் அங்கு போகலாம் என ரோகிணியிடம் கூறுகிறார். இதனால் ரோகிணி பதட்டமாகிவிடுகிறார். விஜயா டான்ஸ் கிளாஸில் பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போது காதல் ஜோடிகள் கண்களால் பார்ப்பதும் உரசிக்கொள்வதையும் பார்வதியும் விஜயாவும் கவனித்து விடுகிறார்கள். இதனால் விஜயா ஷாக்காக அடுத்து என்ன நடக்கப் போகிறதென்ற ட்விஸ்டுடன் எபிசோட் முடிந்தது. மீனா சொன்னது உண்மைதான் என்பது விஜயாவுக்கு புரிய வரும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.